அதாவது BIBLE இன் இறைவனும் குர்ஆனின் இறைவனும் ஒருவர் தானா ஒருவர் தான் அப்படிங்கிற இந்த கேள்வி ஏன் எழும்புச்சு அப்படின்னு சொன்னா, குர்ஆன் அதை சொல்லுகிறது, குர்ஆன் வந்து ப்ரொமோட் பண்ணுது. இப்போ ஒரே கடவுளாக இருப்பான் என்று சொன்னால் உன்னுடைய பிறக்க போறது தேவனுடைய குமாரன் என்று சொல்லுகிற தேவனுடைய குமாரன் என்று சொல்லுவதையும், இன்னொரு இடத்துல MUSLIM சமுதாயத்தில் அவங்க வைக்கிற குர்ஆன்ல உனக்கு கடவுளுக்கு பிள்ளையே இல்லை, தேவனுடைய தேவனுக்கு குமாரனே இல்லை என்கிறதான நேர் எதிரான செய்தியை எப்படி சொல்ல முடியும்?
மேட்ச் ஆகல.
மேட்ச் ஆகாது. பேப்பரு, பேனா, பென்சிலு
இந்த சத்தியம் பேப்பர் தூக்கி கீழே போட்டால் முடிஞ்சு.
முடிஞ்சு போச்சு. சத்தியம் பண்ற லட்சணத்தை பாருங்க, நீ வாசிச்சீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். பேனா, பென்சிலு, ரப்பரு, அது குப்பை கூழாங்க என்னென்ன உண்டோ இதன் மீது சத்தியம் சத்தியம்னு ஒருத்தர் சொல்றாரு. இவருக்கும் நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தின் இறைவனுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? ஏன்னா சத்தியம் என்று சொன்னால் உறுதி என்று அர்த்தம், நம்பிக்கை.
நம்பிக்கை.
சத்தியமா சொல்றேன்னா உறுதியா சொல்றேன்னு அர்த்தம், நிக்கணும்.
சத்தியத்தில் கடைசி வரை நிற்கணும்.
இப்போ கர்த்தராகிய தேவன் சொல்றாரு, தான் ஆணையிட்டதிலே உறுதியாக இருப்பேன் என்கிறதான அடிப்படையில் தன் பேரில் தானே ஆணையிடுகிறார். இந்த அல்லாஹ் என்பவன் ஏன் மற்றவர்கள் மீது சத்தியம் போடு என்று சொன்னால் தன் மீதே நம்பிக்கை இல்லாதவன் என்பது இன்னும் கூடுதல் செய்தியாக நாம் புரிந்து கொள்கிறோம். பிரேயர் பண்ணி ஒரு ஆடு அறுக்கிறோம், சாப்பிடுவியா? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிளஸ் பண்ணி சாப்பிட சாப்பிடுவா? நீ சாப்பிட மாட்டேன். அப்போ உங்களுக்குன்னு வரும்பொழுது என்ன செய்றீங்க? யோசிக்கிறீங்க. அது உண்மையிலே இரண்டு பேரும் ஒன்றல்ல என்பது உங்கள் உள்ளத்துக்கே தெரியுது. அப்படிங்கும்போது உங்கள் குர்ஆன்ல இந்த கிளைம் பண்ணுவது எதற்காக என்று சொன்னால் ஏமாற்றுவதற்காக, மனிதர்களை ஏமாற்றுவதற்காக, கிறிஸ்தவர்களை ஏமாற்றுவதற்காக. ஒரு ஸ்டேட்மெண்ட் பொய் என்று வருகிற பொழுது அவருடைய பரி அவங்களுடைய வேத புத்தகம் பொய், அதை கொண்டு வந்த இறை தூதர் பொய், அதை சொல்லு சொன்னதான அல்லாவும் போலியானவன், போலியான இறைவன் என்பதை இந்த வசனங்கள் மூலமாக என்ன செய்ய முடியும்? நாம நிரூபித்து காட்ட
டோட்டல் பேஸுமே
பொய்.
christian நெட்வொர்க் நேயர்கள் அனைவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறோம். நம்ம கூட பிரதர் சுதாகர் அவங்க இணைஞ்சிருக்காங்க. ஏற்கனவே நம்ம அவங்க கூட நிறைய இன்டர்வியூஸ் பண்ணியிருக்கிறோம். ஒரு மிக முக்கியமான கேள்வி, அநேகரால் பேசப்படுற கேள்வி, குறிப்பாக கிறிஸ்தவர்களுக்கு கூட இந்த கேள்விக்கு சரியான பதில்கள் நிறைய நிறைய வேளைகளில் தெரியல. நிறைய பேர் வந்து இந்த கேள்விக்கு தடு தடுமாறுறாங்க. ஸோ அதற்கான பதில் நம்ம டைரக்டாக சுதாகர் பிரதர்கிட்டே கேட்க போகிறோம். வாங்க நம்ம அவங்கக்கிட்டே கேட்கலாம். பேசுவா பிரதர், எப்படி இருக்கீங்க?
Praise the Lord. நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கிறேன் பிரதர்.
மகிழ்ச்சி.
ஊழியங்கள்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
ஆசீர்வாதமா போயிட்டு இருக்கு சார்.
ஓகே பிரதர், ஒரு மிக முக்கியமான கேள்வி. ஏற்கனவே ஒரு இன்டர்வியூவில் ஒரு சின்ன பார்ட்டாக நம்ம இதை பேசியிருந்தோம். நிறைய மக்கள் அதை பார்த்து பிரயோஜனம் பண்ணி சொன்னாங்க. அதில் கண்டினியூவேஷன் நம்ம நிறைய பண்ணுவோம். இப்போவும் அதே இதில் இன்னொரு ஆங்கிளில் பார்க்க போகிறோம்.
கண்டிப்பா.
என்ன கேள்வினா அதே கேள்வி தான்.
ம்.
BIBLE ல சொல்லப்படுகிற பிதாவும் குரான்ல சொல்லப்படுகிற அல்லாவும் இருவரும் ஒன்றா? இருவரையும் நம்ம ஒன்றாக நினைத்து மனதில் நினைத்து ஆராதிக்கலாமா? இதற்கான ஒரு பதில் ரெண்டுலையும் வந்து BIBLE ல இருந்தும் சரி, இந்த பாட்டில் குரான்ல இருந்தும் சரி, நீங்க ஒரு விளக்கம் தாங்க எங்களுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா ரொம்ப அற்புதமான கேள்வி. ஏற்கனவே நம்ம கடந்த முறை இதே தலைப்பில் நம்ம பேசியிருக்கிறோம். அந்த அநேகருக்கு ஆசீர்வாதமாக ஒரு ஐ ஓப்பனிங்காக இருக்குங்கிறத கூட நம்ம அந்த கமெண்ட் சைடில் நம்ம பார்க்க முடியும்.
நிறையவே சொன்னாங்க.
சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். அதை தொடர்ச்சியாக இன்னும் பல ஆதாரங்கள் BIBLE இல் இருக்குது. சரி, முதல்ல இந்த கேள்வியை பதில் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஏன் இப்படி ஒரு கருத்து வெளியில் வந்ததுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது BIBLE இன் இறைவனும் குர்ஆனின் இறைவனும் ஒருவர் தானா ஒருவர் தான் அப்படிங்கிற இந்த கேள்வி ஏன் எழும்புச்சு அப்படின்னு சொன்னால், குர்ஆன் அதை சொல்லுகிறது.
ஓகே.
குர்ஆன் வந்து ப்ரொமோட் பண்ணுது. எப்படி ப்ரொமோட் பண்ணுது அப்படின்னு சொன்னால், குர்ஆனில் சூரா இருபத்தி ஒன்பது நாற்பத்தி ஆறு இருபத்தி ஒன்பது நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற அந்த அத்தியாயத்தில், இன்னும் வேதத்தையுடையவர்களுடன் அவர்களில் அக்கிரமமாய் நடப்பவர்களை தவிர்த்து அழகிய முறையிலே என்று தர்க்கம் செய்யாதீர். எங்கள் மீது இறக்கப்பட்டதன் மீதும் உங்கள் மீது இறக்கப்பட்டதன் மீதும் நாங்கள் ஈமான் கொள்கிறோம். எங்கள் இறைவனும் உங்கள் இறைவனும் ஒருவனே. மேலும் நாங்கள் முற்றிலும் வழிபட்டு நடக்கும் முஸ்லிமாக ஆவோம் என்று கூறுவீர்களாக. இப்படி ஒரு குர்ஆன்ல ஒரு செய்தி இருக்குது.
கிளைம் பண்றாங்க ரெண்டும் ஒன்று தான்
அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல என்னன்னு சொல்றான் அப்படின்னா, வேதத்தை உடையவர்கள்ட்ட போய் நீ ஒன்று சொல்லுப்பா. அவங்க வேதத்தை உடையவர்கள்னா யூதர்களும் கிறிஸ்தவர்களும். அவங்ககிட்ட போய் நீ என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு கொடுக்கப்பட்டவற்றின் மீதும் எங்களுக்கு கொடுக்கப்பட்டவற்றின் மீதும் ஈமான் ஈமான நம்பிக்கை கொள்கிறோம் அப்படின்னு சொல்லு சொல்லிட்டு உங்கள் இறைவனும் எங்கள் இறைவனும் ஒருவனே அப்படின்னு நீ போய் என்ன செய்யணும், அந்த யூதர்கள்ட்ட போய் கிறிஸ்தவர்கிட்ட போய் சொல்லு என்பதாக இந்த குர்ஆன்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ உங்க கடவுளும் எங்க கடவுளும் ஒன்று தானே அப்படின்னு நீங்க வந்து போய் பிரச்சாரம் பண்ணுங்க அப்படிங்கிறது போல சொல்றாங்க. ஸோ இந்த அடிப்படையில தான் வேதாகமத்தின் கடவுளையும் BIBLE இன் அதாவது குர்ஆனின் கடவுளும் ஒன்று என்பது போல இன்றைக்கு என்ன செஞ்சாங்க, அதிகமாக பரவலாக்கப்பட்டது. சரி, இதற்கான விடை நம்ம எங்க பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, குர்ஆனில் இருந்தும் BIBLE இல் இருந்தும் கடவுள் கொள்கையை நம்ம கொஞ்சம் ஆய்வு செய்தோம்னு சொன்னால் ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம், அதுக்கான விடையை கண்டுபிடிச்சிடலாம்.
ஃபேக்ட் செக் பண்ணிடுவோம்.
ஃபேக்ட் செக் பண்ணிக்கலாம். கரெக்டு. நமக்கு ஏற்கனவே தெரிந்து ரெண்டு பேரும் ஒருவர் அல்ல என்பதன் அடிப்படையான ஒரு செய்தி நம்ம ஏற்கனவே பதிலை பார்த்துருக்கிறோம். அதற்கான கூடுதல் ஆதாரங்களை நம்ம பார்க்க போகிறோம். எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம ஆய்வுகளை தொடர போகிறோம். அதாவது ஆணையிடுதல் அப்படிங்கிற ஒரு செய்தி குரான்லையும் இருக்குது, BIBLE ஐயும் இருக்குது. ஆணையிடுதல் அப்படின்னா சத்தியம் செய்தல் ஒரு அர்த்தம். அப்போது நம்ம BIBLE ஐ நீங்கள் வாசிக்கும் பொழுது எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின போது ஆணையிடும்படி தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடியினாலே தமது பேரிலே தானே ஆணையிட்டார் என்பதாக நம்ம BIBLE வாசிக்கிறோம்.
ஓகே.
அப்போ ஆபிரகாமுக்கு ப்ராமிஸ் பண்றாரு, நான் உன்னை நிச்சயமா என்ன செய்ய போறேன், ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன்னு சொல்வதற்கு அவர் யார் பேரும் சத்தியம் பண்ண முடியல. ஏன் அப்படின்னா அவரை தவிர பெரியவர் யாரும் இல்லை அப்படின்னு சொன்னா தன் பேரிலே தானே ஆணையிட்டார் என்பதாக நம்முடைய BIBLE இல் வாசிக்க முடியும்.
இல்ல. ஓகே.
சரியா? அப்படி இன்னும் நீங்க BIBLE ஐ வாசிக்கும் பொழுது அநேக வசனங்கள் இதை உறுதிப்படுத்துது. எந்தெந்த பகுதிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்த்துருவோம். ஏசாயா அறுபத்தி ரெண்டு எட்டு அப்படிங்கிற ஒரு வேத பகுதியில் வாசிக்கும் போது, கர்த்தர் தமது வலதுகரத்தின் மேலும் தமது வல்லமையுள்ள புயத்தின் மேலும் ஆணையிட்டார் என்று BIBLE வாசிக்க முடியும். அப்போ வேறு நபர்கள் மீது அவர் ஆணையிட முடியாது, சத்தியம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லும் போது தன் மீதே அவர் ஆணையிட்டார், ஓன் பண்ணிக்கிறார்.
அவரே ஓன் பண்ணிக்கிறார். நான் தான் அதிகாரம், நான் தான் அத்தாரிட்டி,
ஆ நான் தெரியும், என்னை தவிர வேறு யாருமே சத்தியம் பண்ண முடியாது, ஏன்னா இவர் தான் பெரியவராக இருக்கிறார். அப்போ என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன் மீது தமது வல்லமையின் மீதும் புயத்தின் மீதும் அவர் ஆணையிடுகிறார். அப்போ மற்றவர்கள் மீது ஆணையிட முடியாது. அப்போ ஆகவே தன் மீது ஆணையிட்டார் என்பதை நம்ம பார்க்கிறோம். அதே போல எரேமியா ஐம்பத்தோராம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, சேனைகளின் கர்த்தர் தம்முடைய ஜீவனை கொண்டு ஆணையிட்டார் என்று இருக்கும்.
இதுக்கு மேல என்ன இருக்கு?
அப்போ தன்னை விட பெரிய ஆள் இல்லாததுனால தன் பேரில் ஆணையிடுகிறார், தன் வல்லமையின் மீது ஆணையிடுகிறார், சத்தியம் செய்கிறார். ஆணையிடுவது சத்தியம் செய்தல். அதே போல தன் ஜீவனை கொண்டு நான் சொல்லுகிறேன் என்று சொல்வார். அப்போ உறுதிப்படுத்துவதற்கு இப்படிதான் BIBLE ஐ நீங்க இருக்கும். ஒரு கடவுள் எப்படிதான் செய்ய முடியும், BIBLE வாசிக்கிட்டு வரோம். இன்னும் நீங்க வாசிக்கும் பொழுது ஆமோஸ் நான்காம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது அவர் தம்முடைய பரிசுத்தத்தை கொண்டு ஆணையிட்டார் அப்படின்னு பார்க்க முடியும்.
ஹோலினஸ்.
Holiness, right. அப்போ நீங்க ஒவ்வொரு சம்பவத்திலும் அவர் ஆணையிடுகிறதை நீங்க கவனிச்சுட்டே வந்தீங்கன்னு சொன்னா, பரிசுத்தத்தின் மீது, வல்லமையின் மீது, அதிகாரத்தின் மீது, தன் மீது தான் அவர் ஆணையிட்டார் என்பதை நீங்க BIBLE இருந்து நம்ம புரிந்து கொள்ள முடியும். இது வேதாகமத்தின் இறைவனுடைய இலக்கணம். அவர் இப்படிதான் பேசுவார், இப்படிதான் செயல்படுவார் என்பதை நீங்க வேதத்திலிருந்து புரிந்து கொள்கிறோம்.
ஓகே.
அதே நேரத்துல உங்கள் இறைவனும் எங்கள் இறைவனும் ஒருவனே அப்படின்னு சொல்லிட்டாரே, அப்போ குர்ஆன்ல அப்படித்தானே இருக்கணும். அப்ப நீங்க குர்ஆனை கொஞ்சம் வாசித்து பார்ப்போம் என்றால், ஆய்வு செய்து பார்ப்போம் என்று சொன்னால், குர்ஆனில அல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னு நம்ம பார்க்க முடியும். அதுக்கு முன்னாடி பொதுவா நம்ம BIBLE இல் ஒரு வசனம் இருக்குது, மனிதர்கள் தங்களிலும் பெரியவர்கள் மீது ஆணையிடுவார்கள். சத்தியம் செய்யறது எப்படி செய்வாங்க? தங்களை விட ஒரு பெரிய ஆள் மீது சத்தியம் செய்வாங்க. உதாரணத்துக்கு நீங்க ஒரு நீதிமன்றத்துக்கு போனா கூட சத்தியம் ஒரு விட்னஸ் சொல்றதுக்கு முன்னாடி கோர்ட்ல ஒரு புஸ்தகத்தை கொண்டு வந்து கொடுப்பாங்க.
மேல கை வச்சுட்டு
என்ன செய்ய சொல்லுவாங்க? உண்மையைத்தான் சொல்றேன், உண்மையை தவிர சத்தியம் வாங்குவார்கள்.
வேற ஒன்றும் இல்லை.
அப்போ ஒரு கிறிஸ்தவராக இருப்பார் என்று சொன்னால் BIBLE ஐ கொண்டு வருவாங்க, ஒரு முஸ்லீமாக இருந்தால் ஒரு குர்ஆனை கொண்டு வருவாங்க, ஒரு இந்துவாக இருந்தால் ஒரு பகவத்கீதையை கொண்டு வருவாங்க. அந்த புஸ்தகத்தின் மீது சத்தியம் செய்யணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவர்கள் இவர்களை விட இவர்கள் நம்புகிற புஸ்தகம் பெரியது, கடவுள் மீது ஆணையிடுகிறது போல.
ஓகே.
அப்போ மனிதர்களே தங்களை விட பெரியவர்கள் மீது என்ன செய்வாங்க? ஆணை இடுவது வழக்கம், சத்தியம் செய்வது வழக்கம். இது வந்து நடைமுறை கூட நம்ம பார்க்கிறோம்.
நீங்க குரான்ல வாசிக்கும் பொழுது கூட அப்படி ஒரு செய்தி இருக்கும். சூரா பன்னிரெண்டாவது அத்தியாயம் எழுபத்தி மூன்றாம் வசனத்தை எப்படி வருதுன்னு கேட்டீங்கன்னா, அதற்கு அவர்கள் அல்லாவின் மீது சத்தியமாக நாங்கள் நாட்டிலே குழப்பம் உண்டாக்க வரவில்லை என்பதை நீங்கள் நிச்சயமாக அறிவீர்கள், நாங்கள் திருடர்களும் அல்ல. தங்களை திருடர்கள் இல்லை என்று சொல்வதற்கு அன்றைக்கு வாழ்ந்த மக்கள் யார் மீது சத்தியம் பண்ணாங்க? அல்லாவின் மீது சத்தியம் பண்றாங்க. ஸோ மனிதர்கள் தங்களை விட பெரியவர்கள் மீது என்ன செய்வாங்க? சத்தியம் செய்வார்கள். இது வந்து நடைமுறையில் உள்ளது. குரானில் இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ பைபிளின் கடவுளை நீங்கள் வாசிக்கிற பொழுது அவர் தன்னை விட பெரிய ஆள் இல்லாததுனால தாம் மேலே சத்தியம் பண்ணதாக என்ன செய்யப்படுது? பதிவு செய்யப்படுகிறது. நீங்கள் இப்போ குரானின் கடவுளை நீங்கள் என்ன செய்ய போகிறோம்? நம்ம வாசித்து அறியற போகிறோம். அதில் சூரா ஐம்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் முதல் வசனம், அந்த வாக்கியத்தை என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, தூர் மலையின் மீது சத்தியமாக என்று அவர் ஆரம்பிக்கிறார். அல்லாஹ் யார் மீது சத்தியம் போட ஆரம்பிக்கிறாரு?
மலைக்கு மீது,
மலையின் மீது. தூர் என்கிற மலையின் மீது சத்தியமாக அப்படின்னு அந்த கருத்து வருது. அதே ஐம்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் இரண்டாவது ஆயத்தை அதை நீங்கள் வாசிக்கும் பொழுது, மெல்லிய தோலின் எழுதப்பட்ட புத்தகத்தின் மீது சத்தியமாக, மலை புஸ்தகத்துக்கு மேல.
ஒரு புக்குக்கு மேல,
அப்போ வேதாகமத்தின் இறைவை நம்ம கவனித்து வருகிற பொழுது, ஆணையிடும்படி தன்னிலும் பெரிய ஒருவர் இல்லை. தன்னுடைய வல்லமை, தன்னுடைய அதிகாரம், தன்னுடைய சொல்லின் மீது அவர் என்ன செய்கிறாரு? அது அவர் ஆணையிடுகிறார்.
தன் ஜீவன் மீது கூட ஆணை,
ஜீவன் மீது ஆணையிட்டாரு. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கடவுள் என்ன சொல்லுகிறார் என்று பார்த்தோம்னா, ஒரு தூர் மலையின் மீது நான் ஆணையிடுகிறேன், அப்புறம் பேப்பர் மீது நான் ஆணையிடுகிறேன் என்று சொல், புஸ்தகத்தின் மீது ஆணையிடுகிறேன்னு சொல்றாரு. நீங்க இன்னும் நீங்க தொடர்ச்சியா வாசிக்கும் பொழுது, மக்கள் நடமாட்டம் உள்ள இல்லத்தின் மீது நான் ஆணையிடுகிறேன் அப்படிங்கிற செய்தி ஐம்பத்தி ரெண்டு நாலுல வாசிக்கிறோம். இல்லம் என்று சொன்னால் வீடு. அந்த வீட்டுக்கு மேல என்ன செய்ய போறேன்? ஆணையிடுகிறேன் அப்படின்னு சொல்கிறார். நீங்க இன்னும் நீங்க தொடர்ந்து வாசிக்கும் பொழுது ஐம்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது, உயர்ந்த முகட்டின் மீது சத்தியமாக என்று ஒரு சத்தியம் போறாரு. உயர்ந்த முகடுனா மலை, நல்ல பெரிய பெரிய பகுதியை நான் அது அதை மீது சத்தியமா நான் சொல்றேன் அப்படிங்கிறது போல அவர் சத்தியம் போடுகிறார்.
உயரமான பகுதியில
அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் ஆறாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அலை புரளும் கடலின் மீது சத்தியமாக என்ன சொல்றாரு? அப்போ எங்க கொண்டு வந்தாரு? கடலை கொண்டு வந்துட்டாரு. கடல் மீது சத்தியம், மலையின் மீது சத்தியம், அப்படி புஸ்தகத்தின் மீது சத்தியம் அப்படின்னு அவர் கொண்டு வருகிற நீங்க பார்க்க முடியும்.
புஸ்தகத்தின் மீது சத்தியம்,
நீங்க தொடர்ந்து நீங்க வாசிட்டே வரும்போது அதிர்ச்சிகரமான செய்திலாம் அடுத்து வந்துகிட்டே இருக்குது. சூரா எழுபத்தி ஏழாவது அத்தியாயம் ஒன்றாம் வசனத்தை நீங்க வாசிக்கும் பொழுது, விடியற் காலத்தின் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்றதை நீங்க வாசிக்க முடியும். தொடர்ச்சியாக அனுப்பப்படும் காற்றின் மீது சத்தியமாக. அப்போ காற்று வேகமாக காற்றடிக்கல, அந்த காற்று மீது சத்தியம் பண்ணுதாரு. ஒரு விஷயத்தை சொல்வதற்கு சத்தியமா நான் சொல்றேன், அந்த காற்றின் மீது சத்தியமா சொல்றேன் அப்படிங்கிறார்.
காற்றுக்கு மீது ஒரு டைம் விடிய காலம்.
அப்படியே காற்றின் மீது சத்தியம் பண்ணுகிறார். அப்புறம் வேகமாக போகும் காற்றின் மீது சத்தியம் பண்றாரு. சாதாரண தென்றல் காற்றின் மீது சத்தியம், வேகமாக போகிற காற்றின் மீது சத்தியம் பிரித்து பார்த்துருக்கிறாரு.
அதையுமே பிரிச்சு பார்த்துருக்காரு.
அடுத்து பார்த்தீங்கன்னா மழையை தரும் காற்றின் மீது சத்தியம் சொல்ல வர்றாரு. அப்போ காற்றையே பலவாறு பிரித்து அதை மீது சத்தியம் பண்ண, அது மீது சத்தியம் பண்ணுகிறதை நீங்கள் என்ன செய்ய முடியும்? வாசித்து தெரிய முடியும். இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாவது அத்தியாயம் நாலாம் வசனத்துல வானவர்கள் மீது சத்தியம் என்று குரானில வாசிக்கிறோம். வானவர்கள்னு சொன்னா ஏஞ்சல்ஸ்.
ஏஞ்சல்ஸ்.
ஆமாம். அப்போ வந்து பொதுவாக மக்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தின் இறைவனை கவனிக்கும் பொழுது தன்னை விட பெரியவர்களாக இருக்காததுனால தன் மீது சத்தியம் போட நம்முடைய தேவன். மக்கள் தங்களை விட பெரியவர்கள் மீது சத்தியம் செய்வார்கள். இதுதான் நடைமுறை இருக்குது. அந்த குரானின் இறைவன் சொல்லக்கூடியவனை நீங்க பார்ப்பீங்கன்னா வானவர்கள் மீது சத்தியம் செய்யறதை பார்க்கிறோம். அல்லாவை விட நம்ம என்ன புரிந்து கொள்கிறோம் என்று சொன்னால், உதாரணம்
அளவை விட கீழான ஒரு ஆள்
எல்லாம் சத்தியம் பண்றார். முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பரிசுத்த வேதாகமத்தின் இறைவனுடைய இந்த அணுகுமுறையை நாம் பார்க்கும் பொழுது குரானின் இறைவனுக்கும் இவருக்கும் எந்த அளவும் சம்பந்தமும் இல்லை புரிந்து கொள்கிறோம்.
இல்லை.
ஏனென்றால் இவருடைய அப்ரோச் தன்னை விட கீழானவற்றின் மீது சத்தியம் செய்கிறதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், அவர்களை விட இவர் தன்னை கீழானவராக தன்னை வெளிப்படுத்துகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். இன்னும் நீங்கள் தொடர்ச்சியாக வாசிக்கும் பொழுது சூரா அறுபத்தெட்டாவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல இப்படி சொல்லப்பட்டிருக்குது, எழுதுகோள் மீது சத்தியமாக.
பென்,
பெண், எழுதுகோள்னா பெண். அது மட்டும் இல்ல, அறுபத்தெட்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது எழுதுவதின் மீது சத்தியமாக.
லெட்டர்ஸ் மீது,
எழுதுவதுன்னா பேப்பர்,
பேப்பர். ஓகே.
பேப்பரு, பேனா, பென்சிலு,
இந்த சத்தியம் பேப்பர் தூக்கி கீழே போட்டால் முடிஞ்சு.
முடிஞ்சு போச்சு. சத்தியம் பண்ற லட்சணத்தை பாருங்க, நீ வாசிச்சீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்புறம் அந்த எழுதப்பட்ட எழுத்தை அழிப்பவற்றின் மீது சத்தியமாக, ரப்பரு, எரேசர், பேனா, பென்சிலு, ரப்பரு, அது குப்பை கூழாங்க என்னென்ன உண்டோ இதன் மீது சத்தியம் சத்தியம்னு ஒருத்தர் சொல்றாரு.
எரேசர்
இவருக்கும் நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தின் இறைவனுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதா?
கண்டிப்பா இல்லை.
இல்லை. அப்போ நாம வந்து இஸ்லாமிய மக்கள் வந்து கிறிஸ்தவர்கள்ட்ட வந்து என்ன சொல்லணும்? உங்கள் இறைவனும் எங்கள் இறைவனும் ஒருவன் தான்ப்பா அப்படின்னு சொல்லுகிற பொழுது நாம மறுப்பாக சொல்ல வேண்டிய செய்திகள் இதெல்லாம் இருக்கு. உங்க கடவுள் எங்க கடவுளும் ஒன்று கிடையாது, எங்க மேட்சே ஆகாது.
கொஞ்சம் கூட மேட்ச் ஆகலையே.
இன்னும் சொல்ல போனா இந்த செய்தியின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒரு பேப்பரை விட, பென்சிலை விட, பேப்பர் ரப்பரை விட கீழான நிலைக்கு அவருடைய இறைவன் இருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தங்களிலும் மேலானவர்களுக்கு தான் சத்தியம் பண்ணுவாங்க. ஒரு மனிதர்களுக்கு இந்த அறிவு இருக்கா?
ஆமா
ஒரு மனிதனுக்கு, சாதாரண மனிதனுக்கு ஒரு அறிவு இருக்கும். எப்படி ஒரு ஆணை ஒரு சொல்லுவாங்களே, உனக்கு சத்தியம் கூட பண்ண தெரியல அப்படிம்பாங்க.
ஆமா.
உனக்கு சத்தியம் கூட பண்ண தெரியலன்னு சொல்றது போல இவருக்கு முகமது இறைவன் யார் இறைவன் சொன்னாரோ அவருக்கு சத்தியம் கூட பண்ண தெரியவில்லை என்பதுதான் மிகவும் ஒரு நகைச்சுவையான விஷயம். நீங்கள் இந்த சத்தியம் பண்ணுகிற விஷயத்தில் கவனித்து பார்க்கும் பொழுது இந்த அல்லாஹ் வந்து ஒவ்வொரு இடத்தின் மீதும் சத்தியம் பண்ணுகிறதும் பார்க்கிறோம். ஏன்னா சத்தியம் என்று சொன்னால் உறுதி என்று அர்த்தம், நம்பிக்கை.
நம்பிக்கை.
சத்தியமா சொல்றேன்னா உறுதியா சொல்றேன்னு அர்த்தம், நிக்கணும்.
சத்தியத்துல கடைசி வரை நிக்கணும்.
இப்போ கர்த்தராகிய தேவன் சொல்றாரு, தான் ஆணையிட்டதிலே உறுதியாக இருப்பேன் என்கிறதான அடிப்படையில் தன் பேரில் தானே ஆணையிடுகிறார்.
அவருக்கு மேலே அவர் ஆணையை போட்டு
அவர் தன் பேரில் ஆணையிடுகிறார். ஏன்னா அவர் வாக்கு மாற மாட்டார் என்று அவருக்கு தெரியும். இந்த அல்லாஹ் என்பவன் ஏன் மற்றவர்கள் மீது சத்தியம் போடு என்று சொன்னால் தன் மீதே நம்பிக்கை இல்லாதவன் என்பது இன்னும் கூடுதல் செய்தியாக நாம் புரிந்து கொள்கிறோம். அதனால தான் அவன் மலையின் மீது, காற்றின் மீது, சூரியன் மீது, சந்திரன் மீது, இன்னும் சொல்ல போனால் நம்ம பார்த்தோமே பேப்பரு, பேனா, பென்சில், அப்போ அதன் மீது இருக்கிற நம்பிக்கை கூட தன் மீது அவனுக்கு இல்லை என்கிற ஒரு பரிதாபமான நிலையிலே அவர்கள் இறைவன் இருக்கிறான் என்கிற அடிப்படையில் இரண்டு பேரும் ஒரு காலமும் அவர்கள் மேட்சாக மாட்டார்கள், சரியான ஒருவராக இருக்க மாட்டார்கள் என்பதை நம்ம இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டுடைய வல்லமை மிக தெளிவாக BIBLE இருக்குது. தன்னை விட பெரியவர் ஒருத்தரும் கிடையாது. அப்போ நான் யார் மேலே போய் ஆணையிடுவேன்? முடியாது. அப்போ தன் பேரிலே தானே அவர் ஆணையிட்டார், சத்தியம் செய்தார். ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிற போது வேற யாருமே இல்லை, என் பேருன்னு சொல்ற ஆணையிடுகிற, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். அப்போ பரிசுத்த வேதாகமத்தின் இறைவனின் பேரிலே உன் இறைவனும் என் இறைவனும் ஒன்று என்று சொல்லி வருகிற பொழுது நாம சொல்லணும், வேதத்தின் அடிப்படையில் என்னை என்று உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம், வேறு கடவுள் இல்லை, வேண்டாம், என்னை தவிர வேறு ஒரு கிடையாது.
நான் தான்.
இந்த அல்லாங்கிற இந்த குரானில் சொல்லக்கூடியவெல்லாம் கடவுள் இல்லை என்பதை ஒரு அடிப்படையாக கிறிஸ்தவர்கள் நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். முஸ்லீமே அப்படி சொல்லிட்டு வருவாங்க. அப்படி வருகிற பொழுது நம்ம வேத பகுதி என்ன செய்யணும், எடுத்து நம்ம காண்பிக்கணும். அப்போ எடுத்து நம்ம சொல்லுகிற பொழுது அவங்க என்ன செஞ்சிடும், அதை புரிந்து கொள்ளும். ஏற்கனவே நம்ம போன ஒரு வீடியோவில் நம்ம ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தோம். இந்த பலி மிருகங்களை அறுத்து புசிப்பார்கள். ஏன்னா சும்மா ஒரு ஆட்டுக்கடையில் போய் ஆடு வாங்கி சாப்பிட மாட்டாங்க. அது வந்து ஹலால் செய்யப்பட்ட உணவான்னு பார்ப்பாங்க. அப்படி ஹலால் செய்யப்படுகிற உணவு என்று சொன்னால் அல்லாவின் பெயரை சொல்லி அறுக்க வேண்டும். நம்ம ஏற்கனவே அதுதான் கேட்டிருந்தோம். ஏன்பா ரெண்டு பேரும் ஒருவர் தானே, உங்க கணக்குப்படி குரான் அடிப்படையில் இருவரும் ஒருவர் என்று சொன்னால் கிளைம் பண்ணுறீங்க.
நீங்க அப்படிதான் கிளைம் பண்றீங்க.
குரான் அப்படி சொல்லுது, நீ போய் சொல்லுப்பா, அப்படி போய் சொல்லுன்னு சொல்லுது. அப்படி என்றால் கர்த்தரின் பேரிலே ஒரு ஆட்டை அறுத்து கொண்டு வந்தால் வாங்கி சாப்பிடுவியா? ஒத்துக்கொள்வியா? இதை அல்லாவின் பேரை சொல்லி அறுக்கணும்னு சொல்லி உணவை வாங்கி சாப்பிடுவியா? கர்த்தரின் பேரில் பேரை சொல்லி பிரேயர் பண்ணி ஒரு ஆடு அறுக்கணும் சாப்பிடுவியா? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிளஸ் பண்ணி சாப்பிட சாப்பிடுவா? நீ சாப்பிட மாட்டேன். அப்போ உங்களுக்குன்னு வரும்பொழுது என்ன செய்றீங்க, யோசிக்கிறீங்க. அது உண்மையிலே இரண்டு பேரும் ஒன்றல்ல என்பது உங்கள் உள்ளத்துக்கே தெரியுது. அப்படிங்கும்போது உங்கள் குரானில் இந்த கிளைம் பண்ணுவது எதற்காக என்று சொன்னால் ஏமாற்றுவதற்காக, மனிதர்களை ஏமாற்றுவதற்காக, கிறிஸ்தவர்களை ஏமாற்றுவதற்காக என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். இன்னொரு விஷயத்தை கூடுதலாக நம்ம டச் பண்ணி வந்த அமர்வில் பரிசுத்த வேதாகமத்தின் இறைவன் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, மிருகங்களை உண்ணுகிற போது, அப்போ தீட்டுள்ள உணவு, தீட்டு இல்லாத உணவை நீங்கள் சாப்பிடணுங்கிற மாதிரி யூதர்களுக்கு அன்றைக்கு வாழ்ந்ததான அந்த பழைய ஏற்பாட்டில் செய்திகள் சொல்லப்படுகிறது. அதில் முக்கியமான ஒரு செய்தி சொல்லும் பொழுது, ஒட்டகத்தை வந்து ஒரு அசுத்தமான உணவாக BIBLE நமக்கு கருதுகிறது. ஒட்டகத்தை நீங்கள் என்ன செய்யக்கூடாது, உண்ணக்கூடாது என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் இறைவன் கட்டளையாக சொல்லுகிறதை நீங்கள் BIBLE இல் வாசிக்க முடியும். அதே நேரத்தில் இந்த குர்ஆனின் இறைவன் அப்படிங்கிறவர் என்ன சொல்றான், அல்லாஹ் அப்படி என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னு சொன்னால், ஒட்டகத்தை நீங்கள் அறுத்து புசியுங்கள், மற்றவர்களுக்கு புசிக்க கொடுங்கள் என்று சொல்லுகிறார்.
இங்கேயும் மேட்ச் ஆகல.
அப்போ ஒரே விதமான கடவுளா ஒருவர் தான் கடவுள் ஒருவராக இருப்பான்னு சொன்னா இருக்கணும்.
ஸ்டேட்மெண்ட் எல்லாம் ஒன்றா இருக்கணும்.
அப்போ இங்கே வரும்பொழுது வேற மாதிரி, அங்கே வரும்போதும் மாறி வரக்கூடாது. அப்போ பைபிளின் இறைவனும் பிதாவாகிய தேவனும் அல்லாவும் ஒருவராக இருப்பார் என்று சொல்லி ஒரே மாதிரி தான் இருக்கணும். இங்கேயும் அதே மாதிரி சொல்லணும், அங்கேயும் அதே மாதிரி சொல்லணும். ஸோ இந்த அடிப்படையான வித்தியாசத்தை நம்ம புரிந்து கொண்டாலே இருவரும் ஒருவர் அல்ல என்கிற ஒரு செய்தியை நம்ம அழுத்தமாக நம்ம புரிந்து கொள்ள முடியும். இதை தொடர்ந்து இன்னொரு செய்தி நம்ம டச் பண்ணிடுவோம். நம்ம ரெண்டு பேரும் ஒருவர் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை என்பதுக்கு ஏராளமான ஆதாரங்கள் இருக்கிறது. இன்னொரு சின்ன ஒரு ஆதாரத்தோடு நம்ம பார்த்துடலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆமாம், ஜிப்ரீல் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். குர்ஆனில் பார்த்தீங்கன்னா நம்ம பைபிளில் கேப்ரியல்னு சொல்கிறோம்.
கேப்ரியல்
அப்போ தேவனிடத்திலிருந்து செய்தியை கொண்டு வரக்கூடிய நபராக இருக்கிறாங்க. அப்போ அவர் யாருன்னா இங்கேருந்து ஒரு செய்தியை கொண்டு வராங்க. அவங்க நம்பிக்கையின்படி ஜிப்ரீல்னு சொல்கிறாங்க. அவர் கடவுள்கிட்ட ஒரு செய்தி வருகிறதாக சொல்கிறாங்க. அப்போ மரியாள்கிட்ட வந்து தேவ தூதனை கர்த்தர் அனுப்புகிறார். அனுப்பி வந்து ஒரு மங்கள வார்த்தைன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து உன்னிடத்தில் ஒரு குழந்தை பிறக்கப் போகிறது, அந்த குழந்தை பரிசுத்தமான குழந்தை, தேவனுடைய குமாரன் என்று அழைக்கப்படும் என்பதாக தேவதூதன் வந்து மரியாளிடத்திலே வந்து சொல்லுகிறான். அது நம்முடைய தேவன் அவனை அனுப்பி வைத்தார். தேவதூதன் அனுப்பிவிட்டு இப்படி செய்தி இருக்கிறது. நீங்கள் இதே இது குர்ஆனில் போய் பார்த்துக்கிற பொழுது அந்த ஜிப்ரீல் என்று சொல்லக்கூடியதான அந்த இறை தேவ தூதன் வந்து முகமதுக்கு என்ன சொல்கிறான் அப்படின்னா, அல்லாவுக்கு யாரும் பிள்ளைகள் கிடையாது, குமாரன் கிடையாது, மனிதர்கள் யாவருமே அடிமைகள் தான், பிள்ளைகள் இல்லை என்பது சொல்லிவிட்டது. ஒரு செய்தியை வந்து சொல்கிறத பார்க்கிறோம்.
ஓகே,
அப்போ ஒரே கடவுளாக இருப்பான்னு சொன்னால் உன்னுடைய பிறக்க போகிறது தேவனுடைய குமாரன் என்று சொல்லுகிற தேவனுடைய குமாரன் என்று சொல்லுவதையும், இன்னொரு இடத்துல MUSLIM சமுதாயத்தில் அவங்க வைக்கிற குரான்ல உனக்கு கடவுளுக்கு பிள்ளையே இல்லை, தேவனுடைய தேவனுக்கு குமாரனே இல்லை என்கிறதான நேர் எதிரான செய்தியை எப்படி சொல்ல முடியும்?
மேட்ச் ஆகல.
மேட்ச் ஆகாது. அப்போ இன்னும் நீங்கள் வேத அந்த பைபிளையும் குரானையும் நம்ம ஆய்வு செய்து கொண்டே போவோம் என்று சொன்னால், எந்த இடத்திலையும் நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தின் இறை தேவனுக்கும் கர்த்தராகிய நம்முடைய ஆண்டவருக்கும் அவர்களுடைய இறைவனுக்கும் எள்ளளவும் சம்பந்தம் இல்லை. இன்னும் நம்ம நிறைய அவருடைய கடவுளுடைய வல்லமையை வச்சு நம்ம மேட்ச் பண்ணி பார்க்க முடியும். அவருடைய பரிசுத்தத்தை வைத்து நீங்கள் மேட்ச் பார்க்க முடியும். இன்னும் எல்லா விதத்தையும் நீங்கள் ஆய்வு செய்ய ஆய்வு செய்ய மிக மிக தெளிவாக நம்ம ஒன்றை கண்டுகொள்ள முடியும். இருவரும் ஒருவர் அல்ல. அப்போ குரானில் இப்படி சொல்லப்பட்டிருக்கே, ஏன் அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மிடத்தில் வருகிறதான இஸ்லாமிய சகோதரர்களுக்கு அது பொய் என்பதை விளங்க பண்ண வேண்டும். அப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் பொய் என்று வருகிற பொழுது அவருடைய பரி அவங்களுடைய வேத புத்தகம் பொய், அதை கொண்டு வந்த இறை தூதர் பொய், அதை சொல்ல சொன்னதான அல்லாவும் போலியானவன், போலியான இறைவன் என்பதை இந்த வசனங்கள் மூலமாக என்ன செய்ய முடியும், நாம நிரூபித்து காட்ட
டோட்டல் பேஸுமே
பொய் என்பதை நம்ம தெரிந்து கொள்கிறோம்.
ஓகே பிரதர், ஒரே ஒரு கேள்வி, அதுக்கு அடுக்கடுக்கான ஆதாரத்தை BIBLE இல் இருந்தும் குரான்லேருந்து எடுத்து போட்டு இருவரும் ஒருவர் அல்ல, நம்ம தெய்வம் அவர் வேற, நம்ம பிதா வேற, அவங்க சொல்கிற தெய்வம் அது வேறங்கிறத மிக அழகாக சொன்னீங்க.
நம்ம உங்க
போன பார்ட்லையும் அடுக்கடுக்கான ஆதாரங்கள் வச்சிங்க, இந்த பார்ட்லையும் அடுக்கடுக்கான ஆதாரங்கள் வச்சிங்க. அடுத்த பார்ட்லையும் நம்ம இதை கண்டினியூ பண்ணலாம், வேற வேற ஆதாரங்களோட.
பண்ண நிச்சயமா
இது ஒன்று அல்ல என்பதை நம்ம கண்டினியூ பண்ணலாம், நிரூபிக்கலாம்.
நிரூபிக்க முடியும். கண்டிப்பாக. சரி,
இந்த இன்டர்வியூவில் மிக அழகான தகவல் தந்து அதை உறுதிப்படுத்தினதுக்கு, அதாவது நம்ம பிதாவும் அவங்க சொல்கிற அல்லாவும் ஒன்றல்ல என்பதை நிரு நிரூபித்ததுக்கு ரொம்ப நன்றி brother. God bless you.
Thank you.
Thanks.